முன்னரே கப்பாலா பாத்தாஸ் நாடாளுமன்ற உறுப்பினராக துன் அப்துல்லா அமாட் படாவியை தாம் நன்கு அறிந்திருந்ததாக கப்பாலா பாத்தாஸ் பிபிபி தொகுதி தலைவரான மு வேலாயுதம் தெரிவித்தார். கப்பாலா பாத்தாஸ் தொகுதியில் கடந்த ஈராயிரத்தோராம் ஆண்டில் தாம் முதல் முறையாக பிபிபி தொகுதி கிளையை ஆரம்பிக்கும் போது அவரின் நட்பு தமக்கு கிடைத்ததாக கூறிய வேலாயுதம், அந்த நட்பு சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்ததாக குறிப்பிட்டார். அப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் மட்டும் இருந்த துன் படாவியை இந்திய சமுதாயத்தின் தேவைகளை முன்னிறுத்தி சென்று சந்தித்தால் இல்லை என்று சொல்லாமல் தம்மால் இயன்ற மற்றும் தேவையான உதவிகளை வழங்கக்கூடியவர் என்று புகழாரம் சூட்டிய வேலாயுதம் அவருடன் தாம் பெற்ற மறக்க முடியாத நினைவையும் பகிர்ந்து கொண்டார்.
ஒரு முறை நான் புத்ராஜெயா சென்று அவரை பார்க்கும்போது, அவர் அறைக்கதவை திறந்து உள்ளே போகும்போது அவர் என்னை பார்த்து உடனே அங்கிருந்து எழுந்து வந்து என்னை அழைத்து அவர் பக்கத்திலே அமர வைத்து அவர் கையாலே எனக்கு ஒரு தேநீர் கலந்து கொடுத்தது என்னால் மறக்க முடியாத சம்பவம். அந்த சம்பவத்தை இன்று நினைத்தாலும் என் கண் கலங்கும். ஜன நாட்டில் ஒரு பெரிய மனிதர்.
கப்பலா பாத்தாசில் அவர் அறிமுகப்படுத்திய பல்வேறு வளர்ச்சி திட்டங்களே இன்று அத்தொகுதியை மெருகேற்றியுள்ளன. மேலும் அத்தொகுதி மக்களின் வாழ்க்கை உருமாற்றத்திற்காக அவர் ஆற்றிய சேவைகளை இம்மண் எப்போதுமே நினைவு கூறும் என்றும் பினாங்கு மாநில பிபிபி துணைத் தலைவருமான வேலாயுதம் வருத்தத்துடன் தெரிவித்தார்.